இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து ரிட்டன் ஆகிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தர்மலிங்கம் வந்து சரக்கை போட்டு ரகலை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லாருமே வந்து வீட்டில் அம்மனுக்கு வந்து அந்த விளக்கு ஏற்றுற பூஜை இருக்குல்ல, அது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து நம்ம இவங்க லட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க தான் அது சூடம் பத்தி எல்லாமே காட்டி கொண்டு வந்து தாம்பூலத்தில் வந்து சாமி கும்பிட சொல்கிறாங்க எல்லாத்தையுமே வந்து. அப்போ வந்து ஆண்டாள் வந்து எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் ஒன்றும் கும்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பையன் வந்து ஓடி வரான். அழகரண்ணே அழகரண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரான். என்னடா சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அண்ணே நீங்கள் இன்றைக்கி பிரச்சாரத்துக்கு போக வேண்டியது அந்த இதில் அந்த வண்டியில் நம்ம பழனிசாமி போயிட்டார். பழனிசாமி போனதில் பார்த்துக்கிட்டோம்னா அங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாண்ணே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னோடனே, சரி இருடா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கிளம்பி போகிறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி லட்சுமி சொல்கிறாங்க. சரி அத்தை நான் பார்த்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாரு அழகர். உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத லட்சுமி, என் பேராண்டிக்கு வந்து ஒன்றுமே ஆகாது, அவனுக்கு தாலி பாக்கியம் கெட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே அங்கே வந்த லேடிஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, மித்த லேடிஸ் எல்லாம் சொல்கிறாங்க, ஆண்டாள் உன் தாலி ரொம்ப கெட்டிடி, இல்லைன்னா இந்நேரம் அழகுக்கு தான் ஆயிருக்கும், பார்த்துக்கோ, அந்த காமாட்சி அம்மன் தான் காப்பாற்றி விட்ருக்கா, நல்லா கும்பிட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து லேடிஸ் எல்லாம் போயிடுறாங்க. அடுத்து எல்லாருமே போன பிறகு மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து அழகருக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாள் வேண்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து ஆதிக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா நம்ம பாரதி வந்து ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. சரி யாருமே இல்லை, இந்த நேரத்தில் வந்து காமாட்சி அம்மன் வந்து கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனை வந்து அந்த இடத்துல நம்ம ஆண்டாள் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பின்னாடி நின்று நம்ம பாரதி வந்து ஜன்னல் வழியாக பார்த்துருக்காங்க. வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டு ஆண்டாள் போயிடுறாங்க. சரி ஆண்டாள் போயிட்டா நம்ம போய் கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம பாரதி வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பின்னாடி நின்று நம்ம ஆண்டாள் பார்க்காங்க. ஆண்டாள் பார்த்துட்டு, பாரதி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ நீ சாமி கும்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா தர்மலிங்கம் வந்து சரக்கு போட்டு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா சரக்கு போட்டு வந்திருக்கியா, ஒயின் ஷாப் அந்த பக்கம் இருந்தால் நீ இந்த பக்கம் வழியாக வந்துடுவ, இப்போ என்னடானா சரக்கு போட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணுறது, என் மனசே சரியில்லை, என் பொண்டாட்டியும் சரியில்லை, என்னை பெற்றவளும் சரியில்லை, அதனால தான் நான் சரக்கு போட்டு வந்திருக்கேன். இந்த வீட்டில் எனக்குன்னு ஆதரவாக இருக்கிறது ஒரே ஒரு ஆள் தான், அது என் பொண்ணு ஆண்டாள் தான். ஆண்டாள் இங்கே வாமா வாமான்னு சொல்லிட்டு ஆண்டாளை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. உன் பொண்டாட்டி சாரி உங்கள் அம்மா இருக்காளே, அவள் என்னடானா மருமகன் மருமகன் அவனை தலையை தூக்கி வச்சு ஆடுறா. உன் பாட்டி இருக்காளே, அவள் என்னடானா அவளும் பேராண்டி பேராண்டின்னு தலையை தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கான். எனக்கு யாருமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, அப்பா நான் இருக்கேன்லப்பா, நான் இருக்கும்போது யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா எனக்குன்னு இருக்கிறது நீ ஒருத்திதாம்மா, கடைசி காலம் வரைக்கும் என்னை காப்பாற்றுறது நீதாம்மா, என்னோடய தன்மானத்தையும் என்னோடய இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிறதே நீதாம்மா. அவங்க ரெண்டு பேர் வந்து அவன் பக்கம் போயிட்டாங்க. என்னமோ இவன் என்னடானா என் மருமகன் மருமகன்னு சொல்லிட்டு உலாவுறதும், அவன் என்னடானா சேலையை எடுத்து கொடுக்குறதும், சே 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 பார்க்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே அந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, டேய் அவ்வளோ அக்கறை இருந்தால் நீ உன் பொண்டாட்டிக்கு சேலை எடுத்து கொடுக்க வேண்டியாடா, சேலை எடுத்து கொடுக்க வக்கு இல்லை, இங்கே வந்து வாய் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வைய ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ இங்கே பாருத்தா, நீ ஓவராக வாய் பேசிக்கிட்டு இருக்க, இவ்வளோ வாய் பேசிக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு எத்திடுவேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க தர்மலிங்கம். அடுத்து வந்து தர்மலிங்கம் எல்லாரும் போங்கடி போங்கடி, ஆண்டாள் வயிறு ரொம்ப பசிக்குமா, சாப்பாடு மட்டும் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட கேட்காங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏமா இவனுக்கு சாப்பாடை போட்டு போதை தெளிகிற வரைக்கும் போய் படுக்க வைமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆண்டாளை நினச்சி வந்து ஆண்டாளுக்காக வந்து நம்ம பாரதி போய் அழகர்கிட்ட பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே என்னதாங்க பிரச்சனை? நீங்கள் வந்தால் அவருக்கு அவள் கோவப்படுறா, அவ வந்தால் நீங்கள் கோவப்படுறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏங்க அவ கூடலாம் சேர்ந்து வாழ முடியாதுங்க, அவள் என்னங்க, அவள் ஒரு நம்ம பக்கம் பேசணும், இல்லைன்னா உங்கள் அப்பா பக்கம் பேசணும், திடீர்னு உங்கள் அப்பா பக்கம் பேசுகிறா, திடீர்னு என் பக்கம் பேசுகிறா, அவளை புரிஞ்சிக்கவே முடியலங்க, அவளெல்லாம் நம்பி இருக்க முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நான் சொல்கிறத கேளுங்க, அவளுக்கு வந்து வெளியில தான் உங்கள் மேலே கோவப்படுறா, ஆனால் உங்கள் உள்ளுக்குள்ளே வந்து உங்கள் மேலே அவ்வளோ ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அவளுக்கு ஒரே குறிக்கோள் வந்து என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏங்க அவளுக்கு வந்து ரெண்டு பேர் மேலேயும் பாசம் வச்சிருக்கனால தாங்க தவிக்கிறா, உங்கள் மேலேயும் பாசம் வச்சிருக்கா, அவங்க அப்பா மேலேயும் பாசம் வச்சிருக்கா, அவங்க அப்பா ஜெயிக்கணும்னு நினைக்கிறா, அதனால தான் அவள் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக இப்படி அங்கே போலீஸில் இல்லாமல் பிடிச்சி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அது அவங்க அப்பா மேலே உள்ள பாசத்தில் வந்து கொஞ்சம் கோவத்தில் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் நான் சொல்கிறது கேளுங்க, தயவுசெய்து அவளை ஏற்றுக்கிட்டு வாழ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து பாரதி வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து அழகர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த ஆண்டாளை புரிஞ்சிக்கவே முடியலையே, நம்ம பக்கத்தில் போனோம்னா வேணும் வேணும்னு போனோம்னா தள்ளி தள்ளி போகிறா, இப்போ நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டு போனால் அவள் பக்கத்தில் வரா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து தமிழ் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஆதி வருவாருன்னு சொல்லிட்டு. ஆதி காரும் வருது, ஆதியும் வந்துட்டார். ஆதி வந்தோடனே அப்பா உங்களுக்காக தான்ப்பா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வந்து கேட்காரு, எதுக்கு எதுக்கு எனக்காக வெயிட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இந்தாங்கப்பா எனக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க ரேங்க் கார்டில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சொல்லுங்கள் தமிழ் எத்தனை பாடம் ஃபெயிலு அப்படின்னு கேட்டவொடனே ஒன்றே ஒன்று அப்படிங்கிற மாதிரி கை காட்டுறாங்க. ஒன்று தானே ஃபெயிலு பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இல்லைப்பா ஒன்று தான்ப்பா பாஸு, 4 ஃபெயிலு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது 4 ஃபெயிலா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, உங்களுக்கும் அம்மாவுக்கும் நடந்த பிரச்சனையில் என்னால் படிக்கவே முடியல அதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி கொடுங்க சைன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட போகிறாரு. அப்பா அப்பா அம்மாவோட சைன் போடுங்க, உங்கள் சைனை பார்த்தா பாரதி வந்து சாமி ஆடிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே சைன் போட்டு கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சைன் போட்டு கொடுத்த பிறகு என்ன தமிழில் மட்டும் பாஸ் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்காரு. தமிழாக இருந்துக்கிட்டு தமிழ்லேயே பாஸ் ஆகலாம் எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமெடி பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம தர்மலிங்கம் வந்து மறுநாள் எந்திரிச்சிட்டு, எப்பா தலை வலிக்கப்பா, இதெல்லாம் எப்படி தான் குடிச்சிட்டு இவங்க தெரியுறாங்கன்னு தெரில, எம்மாடி ஒரு ஒரு இது சூப்பு வச்சு கொடுமா, தலை ரொம்ப வலிக்கு, தைலத்தை எட்டுவாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவனுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்காதீங்க, நல்லா குடிச்சிட்டு வந்துட்டு இங்கே பாரு உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து அவங்க திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.